திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே பாண்டி, அம்மலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் வயல்வெளியில் அடைக்கப்பட்டிருந்த செம்மறி ஆடுகள் காணாமல் போவதாக இடையூர் காவல் நிலையத்திற்கு புகார்கள் வந்த வண்ணம் இருந்தன. இந்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் பகுதியைச் சேர்ந்த ராசு என்பவர் குன்னலூர் பகுதியில் வயலில் அடைக்கப்பட்டிருந்த ஆடுகள் காணவில்லை என எடையூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் எடையூர் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது எடையூர் பகுதியைச் சேர்ந்த ஞான ஜோதி என்பவர் பல்வேறு பகுதிகளிலும் செம்மறி ஆடுகளை திருடி வந்து வீட்டில் வளர்த்து வந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் இவரிடம் இருந்து 30 செம்மறி ஆடுகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.